Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெஜிடபிள் வெள்ளை குருமா தான் பண்ண போகிறோம். இந்த வெள்ளை குருமாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குருமா பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட கட் பண்ணி வச்ச கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு காய்கறியெல்லாம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான வெஜிடபிள் வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த குருமாவை பூரியோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.